ஸோ இந்த C O two மிஷினை வந்து எப்படி செக் பண்ணுறது, என்ன மாதிரி வேல்யூ நம்ம செட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக இந்த மிஷின் ஆன் பண்ணோடனே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து ஒரு ஏரை வந்து செக் பண்ணோம். ஸோ ஏரை வந்து எவ்வளோ C O two இருக்குது அப்படின்றத செக் பண்ணோம். C O two வந்து எப்போ அதிகமாக இருக்கும் தெரியுமா? நம்ம காளான் வந்து அதிகமான அளவுக்கு காளான் வரும்போது, ஸோ அது மூலியமாக தான் அதிகமான C O two வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அதனால் காளான் ஈல்டு ஃபஸ்ட்டில் வரக்கூடிய ஸோ அந்த செட்டுக்குள்ளே தான் நம்ம செக் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செகண்ட் ஓடினதுக்கப்புறம் ஸோ எவ்வளோ C O two, எவ்வளோ டெம்பரேச்சர், எவ்வளோ ஹியூமிடிட்டி இருக்குன்னு காட்டும். ஸோ இப்போதைக்கு வந்து கூரை செட்டு தான் தேர்ட்டி டிகிரி காட்டுது. சுத்தமாக ஹியூமிடிட்டி இல்லை, ஏன்னா டோட்டலாக அது ஓப்பனில் இருக்குது. ப்ளஸ் இன்றைக்கி காற்று ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வந்து ஹியூமிடிட்டி டவுனில் இருக்குது. நம்ம மெயினாக நம்ம பார்த்தது வந்து C O two நானூற்றி எழுபத்தி அஞ்சு இருக்குது, சரிங்களா? ஸோ இது நார்மலாக அவுட்டில் இருக்கக்கூடிய நம்ம திறந்த வெளியில் கூட நானூற்றி எழுபத்தஞ்சு சி இருக்கும், பிபிஎம் இருக்கும் C O two. So அதுதான் இந்த காளான் பண்ணைக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படின்ற போது C O two problem zero percentage கூட கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து கூரை செட்டு தான். ஸோ கூரை செட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி C O two இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் C O two வந்து ஏன் கம்மியாக இருக்குது, அது ரொம்ப அதிக அளவுக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஈல்டெல்லாம் நிறைய தான் வந்துக்கிட்டு இருக்குது. பட் வந்து C O two இல்லாத காரணம் வந்து நான் இந்த செட்டில் வந்து மேக்ஸிமம் சாக்கு கொஞ்சம் டேமேஜாக விட்டுட்டேன். இப்போ சைடில் ஃபுல்லாமே எனக்கு ஓப்பனில் இருக்குது, ஸோ அது கட்டலை, சாக்கு க்ரீன் நெட்டு போட்டிருக்கேன். ஸோ அதை இந்த மாதிரி போடுங்க, C O two நிற்காதுன்ற நான் சொல்லலை, இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இவ்வளோ C O two இருக்குது. ஸோ C O two வந்து இந்த கூரை செட்டில் இஷ்யூ இல்லை. இதே நீங்கள் க்ளோஸ் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா C O two அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம C O two வந்து ஒரு ஐநூறு பிபிஎம்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா காளான் நல்லா வரும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. ஒரு தௌசண்ட் பிபிஎம் இந்த மாதிரி போகும்போது தான் உங்களுக்கு வந்து காளான் கம்ப்ளைண்ட் ஆகும். ஸோ அப்போ தான் நம்ம எக்ஸஸ் ஃபேன் இதெல்லாம் அதிகமாக ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நைட் டைமில் C O two ரொம்பவே அதிகமாக வெளியேறும், சரிங்களா? ஸோ இது மெயினாக அந்த C O two machine வந்து நம்ம எதுக்காக வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைடெக் ஃபார்ம் ஹைடெக் ஃபார்மில் வந்து C O two வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா அது சுத்த க்ளோஸ்டு ரூமில் இருக்குது. ஸோ எங்கேயுமே வந்து ஏர் லீக்கேஜ் கிடையாது. ஸோ அதனால் வந்து C O two problem வந்து இந்த செல்லில் வந்து அப்படியே வரும். ஸோ அதை செக் பண்ணுறதுக்காண்டி தான் நம்ம C O two machine வந்து ஃபஸ்ட்டு ஆல் வாங்கினது. ஸோ அந்த C O two machine வந்து செக் பண்ண, அதாவது மூணு செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை இந்த வேல்யூ வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ மூணு செகண்ட்ஸ் வந்து ரீட் பண்ணும், மூணு செகண்ட்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை அப்டேட் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக வந்து நம்ம எக்ஸஸ் ஃபேன் போடாமல் உள்ளே வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து எவ்வளோ C O two இருக்குது, ஆஃப் அன் ஹவரில் எவ்வளோ C O two increase ஆகுது, அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்றத செக் பண்ணி அதுக்கேற்றாப்புல நம்ம அந்த ஃபேனு கூலிங் பேட் ரன் பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த C O two machine use பண்ணுறோம் இப்போ. ஓகே, ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ரீட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஏறல. ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுதுன்னா மாதிரி மாதிரி ரொம்ப காளான் இருக்குது அப்படின்னா C O two thousand five hundred இந்த மாதிரி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த ஆஃப் அன் ஹவர் இன்க்ரீஸ் ஆகும்போது அதுக்கப்புறம் நம்ம ஃபேன் போட்டு ஒரு டென் ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் வந்து C O two வந்துடும், சரிங்களா? ஸோ அதான் செக் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. ஸோ அந்த reading C O two issue மட்டும் தான் இருக்க மாதிரி எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. ஸோ அதுவும் செக் பண்ணி அதுக்கேற்றப்ப கூலிங் பேடு, ஸோ ஃபேனோட செட்டப் வந்து நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து ஸோ அந்த இஷ்யூமே இருக்காது. ஸோ ஈல்டுவைஸ் நல்லாயிருக்கும், பட்ஸ் நிறையா வைக்கிது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் ஸோ இதை பற்றின மஷ்ரூம்ஸ் இப்போ எப்படிலாம் வருதுன்ற பற்றி வீடியோ போடுறேன். C O two machine பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்னதான் ஒரு ப பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் வரும் நல்ல.